அஸ்ஸலாமு அலைக்கும். Hello Friends, நான் தான் உங்கள் kaja பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்கேன். இந்த அப்ளிகேஷனோட பேர் 40 ஹதீஸுகள்னு சொல்லி. இது ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே கிடைக்கும். இதோட லிங்க் நான் வீடியோவுக்கு மேலே கொடுத்துருப்பேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக ப்ளே ஸ்டோருக்கு போகும். அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் கேட்கும், இன்ஸ்டால் கொடுத்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் 40 ஹதீஸுகளை நம்ம படிக்க முடியும். இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும் இதோட பேஜு. கீழே பச்சைக்குறியில் அம்புக்குறி போட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணோம்னா அதோட எல்லா பேஜும் ஓப்பன் ஆகும். இதில் 1லேருந்து 40 வரையும் எல்லாமே இருக்கும். இது கீழே பாருங்கள், ஜூம் பட்டன் காட்டுது. கீழே போகிறதுக்கு மேலே போகுது. அதை அப்படியே ஜூம் பட்டன் அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா எழுத்துக்கள் பெருசாக வரும், நம்ம பார்த்து படிக்க சௌகரியமாக இருக்கும். அதை விட அதுலேயும் இன்னொரு அட்வான்டேஜ் இதில் ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா, இப்போ நம்ம இதை இந்த ஒரு ஹதீஸ் இருக்குது, இதை பார்க்குறோம். உமரின் கத்தாப்னு சொல்லி எழுதியிருக்கு. இதை இப்போ நம்ம இந்த பேஜின இந்த எழுத்துக்களோட இந்த ஹதீஸ் நல்லா இருக்குது, இதை நம்ம யாருக்காவது ஷேர் பண்ணணும், ஃபேஸ்புக்கில் போடணும், இல்லை வாட்ஸ்அப்பில் யாருக்கும் அனுப்பணும் அப்படின்னாக்கா அந்த எழுத்துக்களோட மேலே விரலை வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி ஒரு சிம்பிள்ஸ் வரும். இந்த சிம்பிள்ஸில் இந்த அம்புக்குறியை எடுத்து நம்மளுக்கு யாருக்கு எந்த இடத்துக்கு வரையும் தேவையோ அதை இழுத்து மெதுவாக கரெக்ட் பண்ணி வச்சுட்டு மேலே காப்பி இருக்கும், ஷேர் இருக்கும். காப்பி பண்ணி அப்படியே நீங்கள் தூக்கி பேஜில் போடலாம், ப்ளே ஸ்டோரில் போடலாம். இல்லாட்டி இந்த ஷேருங்கிற பட்டன் பக்கத்தில் இருக்க அந்த காப்பி பட்டனுக்கு பக்கத்தில் பாருங்கள், அந்த ஜூம் பட்டன் பக்கத்தில் அந்த ஷேர் பட்டன் அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா நம்ம டேரெக்டாக எதில் போடணுமோ கேட்கும். நம்ம சேவ் பண்ணியும் வச்சுக்க முடியும். அதை பாக்ஸில் எதில் வேணாலும் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் இப்போ நம்ம வாட்ஸ்அப்புக்கு யாருக்கும் அனுப்பணுன்னாக்கா வாட்ஸ்அப் அப்படி ஓகே பண்ணி விட்டுட்டு யாராவது ஒரு பேரை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே பண்ணோம்னா அந்த பேரோடு அப்படியே போயிடும். பாருங்கள், அந்த எல்லாமே அதோட செட்டப்ஸ் எல்லாமே அப்படியே வந்துருச்சு பாருங்கள். நல்லாயிருக்கும், இது யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்கு ஷேர் மட்டும் பண்ணுங்கள் போதும், மற்றவங்களுக்கு போய் சேரும். யாருக்கெல்லாம் தெரியுமோ விட்டுருங்க, தெரியாதவங்க யூஸ் பண்ணுங்கள். Okay, thank you, bye.